மக்களே, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மஞ்சரி அவர்கள் பண்ணக்கூடிய இந்த விஷயங்களை பார்த்தா எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு சத்தியமாக வந்து புரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. நேற்று நைட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்ல தேவையில்லை. நீங்கள் எல்லோரும் இந்த கண்டிப்பாக வந்து எபிசோடு வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி டாஸ்க் வந்து முடியுது. டாஸ்க் முடிஞ்ச பிறகு பவித்ராவும் சாச்சனா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய அந்த செங்கோலை வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக பாய்ஸ் டீம் பக்கம் வந்து போகிறாங்க. ஸோ அப்படி வந்து பாய்ஸ் டீம் பக்கம் வந்து போகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. ராணுவ அவர்கள்ட்ட வந்து மாட்டிக்கிறாங்க. நம்ம ராணுவ அவர்கள் வந்து வலிஞ்சு என்ன பண்ணார் அப்படின்னா, பவி மேலே வந்து ஒரு காதல் இருக்கிறனால கொஞ்சம் வந்து வலிஞ்சா அப்படி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க எடுத்துகிட்டு போன ராஜாவுடைய செங்கோலை வந்து வாங்கிட்டு ராணியுடைய செங்கோலை பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொடுத்தாரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த இடத்துல மஞ்சூரி அவர்களும் வந்து இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல மஞ்சூரி மேலே வர கோபமே என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, ராணுவ அவர்கள் வந்து இந்த மாதிரி ஆண்கள் அணி இப்போ இருக்கக்கூடிய அந்த பக்கத்துலேருந்து பெண்கள் அணி இருக்கக்கூடிய இந்த திசைக்கு வந்து எகிரி குதிச்சு வந்தார். எதுக்காக அப்படின்னா, மஞ்சூரியா சாரி இவங்க பவித்ரா அவர்கள் வந்து தண்ணி கேட்டதுனால தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ மூமெண்ட்டுக்காக அவர் வந்து ஜம்ப் பண்ணி வந்தார். அதையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இடத்துல வந்து வெளிப்படையாக வந்து சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் வந்து எதுக்கு வந்து அப்படி வந்து ஜம்ப் பண்ணி போனேன் அப்படின்னா, அப்படி வந்து ஜம்ப் பண்ணும்போது ஒரு ஹீரோ மாதிரி தெரியுவேன், என் கால்லாம் மேலே பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சின்ன குழந்தை பேசுகிற மாதிரி நம்ம அருண்கிட்ட அந்த விஷயத்த சொன்ன இதை பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு ஃபயர் மூமெண்ட்டாக வந்து இருந்தது. மஞ்சரி அவர்களும் வந்து வந்துட்டு எதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரூல்ஸை வந்து மீறினீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து அப்படியே வந்து இறங்கி அப்படியே வந்து ராணுவ அவர்கிட்ட வந்து அப்படியே தீப்பிழம்பாக வந்து கொதிச்சு எழுந்து பேசின விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த கான்வர்சேஷனுக்குள்ளே அருண் வந்து அருணையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வச்சு வெளுத்து வெளுத்து வாங்கின அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அழகான ஒரு கேப்டன், அற்புதமான ஒரு கேப்டன், கேப்டன் இந்த லீடர்ஷிப்ன்றதுக்கே அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சூரி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருந்த இந்த ஒரு நேரத்தில் நேற்று நைட்டு இவங்க பண்ண அந்த சம்பவத்தை பார்க்கும்போது, ஏடா இது, இது அவங்களுக்கு வந்தால் என்னது, அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்ற மாதிரி தான் இந்த பொண்ணு வந்து பண்ணுது, இந்த ஆண்டி வந்து பண்ணுதுன்னு தான் எனக்கு வந்து சொல்ல தோணுச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேற்று நைட்டு வந்து பவித்ராவும் சாச்சனா வந்து ரூல்ஸ் பிரேக் வந்து பண்ணிட்டாங்க. அவங்க 2 பேரும் ரூல்ஸ் பிரேக் பண்ணி தான், அதாவது அந்த கேப்டன்சி டாஸ்கில் சாரி அந்த ராஜாராணி டாஸ்க்கை விட்டு அவங்க வந்து நார்மல் கண்டஸ்டன்ஸாக மாறிட்டாங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்றப்ப, ஸோ அந்த இடத்துல அந்த டாஸ்கில் இல்லாமல் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரியல் கண்டஸ்டன்ஸ் தான் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து கேப்டனாக இருந்த மஞ்சூரி அவர்கள் வந்து தட்டி கேட்டிருக்கணும். ஆனால் மஞ்சூரி அவர்கள் வந்து அதை வந்து தட்டி கேட்காம அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசினா அந்த விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அந்த இடத்துல ஒரு கேப்டனாக வந்து இருந்திருக்கும். இந்த கான்வர்சேஷன் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து போச்சு. ஸோ அப்படி வந்து போகும்போது அந்த இடத்துல சௌந்தர்யா அவர்களும் வந்து இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து வச்சாங்க.
இந்த மாதிரி நீங்கள் டாஸ்கில் இருக்கும்போது போயிருந்தீங்க அப்படின்னா ஓகே. ஆனால் நீங்கள் வந்து டாஸ்க் இல்லாத நேரத்தில் டாஸ்க் முடிஞ்ச பிறகு வந்து போனது சரியில்லாத ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா அவர்கள் வந்து ஒரு பாயிண்ட்டை போட்டிருந்தாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் வந்து ஒரு பாயிண்ட் வந்து போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கேப்டனாக இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து நைட் வந்து பண்ணிடக்கூடாது. நீங்கள் ஒரு கேப்டனாக இருந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணதுனால கண்டிப்பாக வந்து இதை வந்து எல்லாருமே வந்து பேசுவாங்க. வீக்கெண்டில் கண்டிப்பாக இதை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் டாஸ்க்கு, அதாவது அந்த டாஸ்க் நடக்கும்போது போயிருந்தீங்க அப்படின்னா வேறு, நீங்கள் வந்து தளபதியாக இருந்தீங்க, நீங்கள் வந்து போயிருந்தீங்க அப்படின்னா அது வந்து வேறு. ஆனால் டாஸ்க் இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் கேப்டன் ரெண்டு பேர்த்துக்கு பொதுவான ஒரு ஆள் தான். ஆனால் நீங்கள் அந்த பொதுவான ஒரு ஆளாகவே வந்து அந்த இடத்துல வந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் அவர்கள் உழைச்ச விஷயத்த நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஒருவேளை அடுத்த வாரம் வந்து மஞ்சரி அவர்களை வந்து நாமினேஷனுக்கு வந்து தூக்கிட்டு வராங்க அப்படின்றப்ப கண்டிப்பாக சவுண்டும் ஜாக்லினும் இந்த காரணத்தை சொல்லி இவங்க ரெண்டு பேரை வந்து இவங்களை வந்து நாமினேஷன் வந்து கொண்டு வரக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மஞ்சரியை பற்றி அப்படின்றது வந்து மறக்காமல் கமெண்டில் கொட்டி வைங்க.